இந்த பாடல் கலவிகரணி எனும் சக்தியும் பிற சக்திகளும் காளி எனும் சக்தியை எழுப்புவதாக அமைந்துள்ளது. இந்த பாடலில் எழுப்ப வந்த பெண்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்து பின்வருமாறு கூறுகின்றனர். ஏலக்குழலி என்று உறங்கும் பெண்ணை பார்த்து அழைக்கின்றனர். ஏலக்குழலி என்றால் மயிர்ச்சாந்து அணிந்த கூந்தலை உடையவள் என்று அர்த்தம். ஏலக்குழலியே, நம் சிவபெருமான் யார்? அவர் திருமாலாலும் அறிய முடியாதவர், பிரம்மனாலும் காண முடியாதவர். இவ்விருவராலும் காண முடியாத பெரிய மலை போன்று இருப்பவர். அந்த இருவராலும் காண முடியாத அவரை நான் அறிவேன் என்று நினைக்குமாறு நீ பொய்களையே பேசுவாய். பாலும் தேனும் ஊறிக் கசியும் வாயையுடைய வஞ்சகி, கதவை திற என்று கூறுகின்றார்கள். இதற்கு முந்தைய திருப்பாட்டில் வாழ்நாள் வீணாக கழியாமல் இறைவனை பாடியுருக வேண்டும் என்று அறிவுறுத்திய மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த திருப்பாட்டில் யாராலும் காண்பதற்கு அரியவனாகிய இறைவன் ஓர் உருவு கொண்டு வந்து உயிர்களது குற்றங்களை நீக்கி ஆட்கொள்ளும் அந்த அருள் ஒழுக்கத்தை உடையவன் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள். எழுப்ப வந்த பெண்கள் முன்னே நாம் பார்த்தவாறு தூங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்து ஏலக்குழலி என்று கூறுகின்றனர். அப்படி அழைத்தும் அவள் பதில் கூறவில்லை. எனவே மேற்கொண்டு அவளது பொய் வஞ்சகத்தன்மையை நினைவூட்டுவது போல திருமாலும் நான்முகனும் காணாத மலையாகிய நம்முடைய சிவபெருமானை நான் அறிவேன் என்று பொய்களையே பேசுவாயே, ஏ வஞ்சகி, கதவை திற என்று கூறுகின்றார்கள். இந்த திருவெம்பாவை பிரபந்தம் thiruvannaamalai யில் மாணிக்கவாசக சுவாமிகள் தங்கியிருந்த போது அருளியது. எனவே அதனை நினைவூட்டும்படி இங்கே மாலும் நான்முகனும் அறியாத மலை என்று thiruvannaamalai யை குறிப்பால் உணர்த்துகின்றார். இது இறைவனான சிவபெருமானது பரம்பொருள் தன்மையை எடுத்து காட்டுகின்றது. இப்படிப்பட்ட சிவபெருமானை நான் அறிவேன் என்று உறங்கும் பெண் வஞ்சகமாக கூறுவதாக எழுப்ப வந்த பெண்கள் கூறுகின்றார்களே, இது என்ன உட்கருத்து எனில், மயக்க உணர்வு உடையவர்களால் அறியப்படாதவன் நம்முடைய சிவபெருமான். மனத்தை ஒருமுகப்படுத்தாமல் பல முகமாகச் செலவிடுவோரால் காணப்படப்படாதவன் நம்முடைய சிவபெருமான் ஆகிய குறிப்புகளையெல்லாம் இங்கே நாம் காணுகின்றோம். மேலும் திருமாலும் அறியாத சிவபெருமான், நான்முகனும் காணாத சிவபெருமான் என்று கூறியதனால் பெருமானானவர் பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம் இவைகளால் அறியப்பட முடியாதவன் என்பது நமக்கு இங்கே விளங்குகின்றது. இவ்வாறு வஞ்சகி கதவை திற என்று கூறிய பின்பும் உறங்கும் பெண் எழுந்திருக்கவில்லை, கதவை திறக்கவில்லை. எனவே வெளியே எழுப்ப வந்த பெண்கள் இறைவனுடைய புகழை பாடுகின்றனர். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்று இறைவனை பாடுகின்றனர். ஞாலம் என்பது இந்த உலகத்தில் வாழும் மக்களை குறிக்கின்றது. விண்ணே என்பது தேவர் உலகத்தில் வாழும் தேவர்களை குறிக்கின்றது. பிறவே என்பது இந்த இரண்டு உலகங்களை தவிர்த்த கீழ் உலகங்களை குறிக்கின்றது. இவ்வாறு மூன்று உலகங்களிலும் இருப்பவர்களாலும் அறியப்பட முடியாதவர் நம்முடைய சிவபெருமான் என்பது இதனுடைய குறிப்பு. மேலும் ஞாலம் என்று இந்த மண்ணுலகத்தை முதலாவதாக வைத்தும் அதன்பின் விண்ணுலகத்தையும் கீழ் உலகத்தையும் வைத்து பாடியிருக்கின்றார். இந்த மண்ணுலகத்தில் பிறந்து புண்ணிய பாவங்களை ஈட்டி புண்ணியங்களின் பயனாக தேவர் உலகத்தையும் பாவங்களின் பயனாக கீழே பாதாள உலகம் உள்ளிட்ட உலகங்களையும் உயிர்கள் அடையும். எனவே இவ்வாறு ஞாலத்தை முதலாவதாகவும் விண் மற்றும் பாதாள உலகங்களை அடுத்ததாகவும் வைத்து பாடியிருப்பது என்பது சாதன சாத்திய முறையில் அமைந்திருக்கின்றது. இவ்வாறு மூன்று உலகங்களில் வாழ்பவர்களாலும் அறியப்பட முடியாதவன் இறைவன் என்று இங்கே பெண்கள் பாடுகின்றார்களே, இது இறைவனின் ஸ்வரூப நிலையை குறித்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஸ்வரூப நிலையில் இருக்கும் இறைவன் உயிர்களுக்கு அருளுவதற்காக தன்னுடைய ஸ்வரூப நிலையில் இருந்து இறங்கி வந்து உருவ நிலையை கொள்கின்றான். அதனையே அடுத்த அடியில் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலம் என்று பாடுகின்றார்கள். இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும் கோலம் என்பது உருவ நிலையை குறிக்கின்றது. இந்த உருவ நிலையும் கூட மேலும் மூன்று வகையாக பிரிக்கின்றனர் நம்முடைய முன்னோர்கள். அது அருவம், அருவுருவம், உருவம் என்று மூன்று நிலைகள். இதுவே இறைவன் உயிர்களை ஆட்கொள்ள வரும் கோலம் ஆகும். இவ்வாறு ஸ்வரூப நிலையில் இருக்கும் இறைவன் அருவ, அருவுருவ, உருவ நிலைகளில் இறங்கி வந்து உயிர்களின் குற்றங்களையெல்லாம் நீக்கி ஆட்கொண்டு அருளுகின்றான். குற்றங்களை நீக்குதலையே இங்கு கோதாட்டும் என்ற சொல் குறிக்கின்றது. இவ்வாறு கோலம் கொண்டு வந்து உயிர்களை ஆட்கொண்டு அருளி அதன் குற்றங்களை நீக்கி ஆட்கொண்டு அருளுவது இறைவனுடைய சீலம். அந்த சீலத்தை பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் ஓலம் இட்ட பின்னும் கூட அதனை நீ உணரமாட்டேன் என்கிறாயே, இதுவா உன் தன்மை என்று எழுப்ப வந்த பெண்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்து கேட்கின்றனர். இவ்வாறு இவர்கள் இரங்கிக் கூறியதை கேட்ட உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த பெண் வெளியே வந்து அவர்களோடு கலந்து கொண்டார் என்பது பெறப்படும். பின்னர் இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு அடுத்த பெண்ணை எழுப்புகின்றார்கள் அடுத்த பாடலில். திருச்சிற்றம்பலம்.